வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொதுப்பணிகள், சாலை போடுதல், ஆறுகள் தூர்வாருதல், குளங்கள் தூர்வாருதல், நீர்நிலைகள் தூர்வாருதல் போன்றவற்றிற்கான ஆய்வறிக்கை. 2025 மே 11 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை. பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை, எள், பயறு, உளுந்து மற்றும் மஞ்சள், மரவள்ளி பல்வேறு அறுவடைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில கடந்த 2 நாட்களாக தீவிரம் குறைந்திருந்த மழை, அதாவது பரப்பில் குறைந்து ஆங்காங்கே இருந்த மழை, இன்றைக்கும் பரப்பில் குறைந்து ஆங்காங்கே கொடுக்கும் மழை, நாளையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருந்து படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களிலே கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும். பிறகு அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும். 15ஆம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். 14ஆம் தேதியே டெல்டாவிற்கு கிடைக்கும். 15ஆம் தேதி வடகடலோரமும் கிடைக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு இறுதி 15 தினங்கள் 30ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் அக்னி நட்சத்திர காலம் போல் இல்லாமல், கோடை போல் இல்லாமல் இரவு வந்துவிட்டால் மழை பொழிவை வலுவாக கொடுக்க தொடங்கிவிடும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்த இடத்தில் வலுவாக இருக்கும். படிப்படியாக ஒதுக்குதல் என்பது குறைந்து இறுதியில பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும். ஆக இந்த அறிக்கை அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கலாம். ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், மே மாதம் நல்ல மழை இருக்கிறது என்று. ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது காற்று சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி தாழ்வு நிலையாகி பகுதியாகி ஒடிசா கடலோரத்தை நோக்கி நகரும். இதன் காரணமாக வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் மேற்கு காற்றும் நுழைந்து இரு காற்று இணைவை தமிழ்நாட்டில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு 12ஆம் தேதி தொடங்கும் மழை 13ஆம் தேதி தீவிரமடைந்து 14ஆம் தேதி மேலும் தீவிரமடைந்து வங்கக்கடலோரமும் அதாவது வடகடலோரமும் மழைப்பிடிப்பை கொடுத்து 15 தினங்களுக்கு நல்ல மழைப்பிடிப்பு தான் தெரிகிறது. அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடை முடித்திருக்க இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தினசரி மதியம் வந்தால்தான் மழைப்பொழிவை தொடங்கும். அதனால முற்பகலிலே விரைந்து அறுவடை செய்திடுங்கள். அதே போல் பூச்சி விரட்டி அடிப்பதாக இருந்தால் இன்றைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்றைக்கே மதியம் மழை இருக்கு. ஆங்காங்கே ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை தெற்கு மற்றும் சிவகங்கை, விருதுநகர், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், அதே போல் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களையும் மழை இருக்குது. இதை கவனத்தில் கொண்டு அறுவடை விவசாயிகள் அறுவடையை செய்யும் பொழுது இறுதியில் மூடி பாதுகாத்திட வேண்டும். விதைப்பு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து தொடங்கும் மழை 13, 14, 15 தீவிரமடைய இருக்கிறது. இதில் நம்பர் 1 டாப் ரெயின் கிடைக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அடுத்தது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அடுத்தது கேரள எல்லையோர மாவட்டங்கள், அடுத்தது அனைத்து மேற்கு மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள் என்று மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும் நல்ல மழை இருக்கும். ஆனால் அது இந்த கரும்பு நடவு போன்ற பிற நடவு பயிர்களுக்கு பெரிதாக பாதிக்காது என்றாலும் சில இடங்களிலே கனமழை பொழிவாக பொழியும். 15 தினங்களுக்கு மழை இருக்கிறது. கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் வாரத்திற்கு 2-3 நாள் ஒரு இடத்துல நல்ல மழை பொழிவை கொடுத்துரும். அதனால உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். உங்களுடைய நிலத்தின் தன்மை, ஈரத்தன்மை இவையெல்லாம் பொறுத்து தான் அமையும். ஆனால் கண்டிப்பாக டெல்டா வரைக்கும் மழை இருக்கு. வரக்கூடிய 15, 14, 15, 16 தேதியெல்லாம் கண்டிப்பாக மழை இருக்கு. அதிலிருந்து இறுதி வரைக்குமே, மாத இறுதி வரையுமே இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு. கர்நாடக எல்லையோரம் தினசரி கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கர்நாடகாவுக்கும் ஆந்திராவிற்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. கேரள எல்லையோரத்திற்கும் 2 நாளைக்கு 3 நாட்களுக்கு ஒரு முறையாவது மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரி மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் பகுதிகளுக்கு நம்பர் 1 மழைப்பொழிவு. அதை விட கூடுதலாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு, அதை விட கூடுதலாக கர்நாடகா ஆந்திரா பகுதிகளுக்கு இருக்கு. அப்போ வடமேற்கே அதிகம், தென்கிழக்கே வரும்பொழுது குறைவு. அது இலங்கையை ஒட்டிய கடற்பகுதிக்கு, மன்னார் வளைகுடா பாக்ஜல சிந்தை ஒட்டிய பகுதிகளுக்கு குறைவாக இருந்தாலும் மழைப்பொழிவு அங்கும் கொடுக்கும். ஆனால் விதைப்புக்கு பாதிக்குமா என்றால் ஒரு சில அதிகமான மழைப்பொழிவு கொடுக்கும் இடத்துல வடக்கு, வடமேற்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் விரைந்து அடித்திடணும். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துடும். இன்றைக்கு கூட பெரிதாக மழை இருக்காது. நாளையிலிருந்து ஒதுக்குதல் என்பது குறையும், அனைவருக்கும் மழை கொடுக்கும். அதனால அதிகாலையே பூச்சி விரட்டி அடிக்கணும். அது மதியம் ஒரு 2 மணிக்குள்ளர 4 மணி நேரம் கிடைக்கும் அளவிற்கு நீங்கள் திட்டமிட்டு முடித்துக் கொள்ளணும். முன்னாடி 4 மணி நேரம் இருக்கணும். அப்போ 2 மணிக்குள்ளர 4 மணி நேரம் கிடைக்கும் அளவிற்கு நீங்கள் பூச்சி விரட்டி அடித்து முடித்து விட வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணிகளுக்கு இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கு வாய்ப்பு. நாளையிலிருந்து முடியாது. செங்கல் அதாவது கட் செய்யப்பட்ட செங்கல்கள் எல்லாம் மூடி பாதுகாத்திடுங்கள். கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. 14, 15 தீவிரம் அடையுது. மாத இறுதி வரை மழை இருக்கு. அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழையும் தொடங்கிறோம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
அதே போல் உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் பழவேற்காடு உப்பள பணிகளுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை இருக்குது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு. அதுக்கு அடுத்த இடம் மரக்காணத்திற்கும் நல்ல மழை இருக்குது. கோடியக்கரை முனைக்கு 14ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது, 15ஆம் தேதி உறுதியாக வாய்ப்பு இருக்குது. 15லிருந்து மாத இறுதி வரைக்கும் ஒரு 2 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை, குறைந்தபட்சம் வாரம் ஒரு மழை, 3 வாரத்தில் 2 மழையாவது குறைந்தபட்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் கோடியக்கரை முனைக்கு. கோடியக்கரை முனை என்பது மிக தென்கோடி தென்கிழக்கு கோடியில் இருக்கிற காரணத்தினால வரும் வழியிலேயே நீராவி வெப்பமடைந்த நீராவி காற்று தீர்ந்துவிடும், மழைப்பொழிவு கொட்டிவிடும். வரும் மழைப்பொழிவு வாரத்திற்கு ஒரு மழைப்பொழிவாவது குறைந்தபட்சம் கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக இந்த மாத இறுதிக்குள் 2 மழை கனமழை இருக்கிறது என்பதை கோடியக்கரைக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படியே உள்ளே போக போக மழைப்பொழிவு பரப்பில் கூடும். கோடியக்கரையை விட திருத்துறைப்பூண்டி கூடுதலாக இருக்கும், திருத்துறைப்பூண்டியை விட நீடாமங்கலம் கூடுதலாக இருக்கும், நீடாமங்கலத்தை விட கும்பகோணம் கூடுதலாக இருக்கும், கும்பகோணத்தை விட அரியலூர் கூடுதலாக இருக்கும், அரியலூரை விட கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்னும் கூடுதலாக இருக்கும், அதை விட கர்நாடகாவிற்கும் ஆந்திராவிற்கும் கூடுதலாக இருக்கும். இப்படி மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்தில் டாப் ரெயின் கிடைக்கும். இப்படித்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தூத்துக்குடிக்கும் மழை இருக்குது, குறைவான மழை இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஓரிரு நாள் நல்ல மழைப்பொழிவும் இருக்கிறது தூத்துக்குடிக்கு. அதே போல் சாலை பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கொஞ்சம் குறைவான பரப்பில் மழை இருக்கும். நாளையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோரத்தில் கனமழை இருக்குது. இப்படியே படிப்படியாக கனமழை பரப்பில் அதிகரிக்கும், நேரத்திலும் அதிகரிக்கும், அளவுலையும் அதிகரிக்கும். ஆகவே இந்த மாத இறுதி வரைக்குமே மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் ஒவ்வொரு நாளும் முற்பகல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் பயன்படுத்திக்கணும். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துடும், மாலை வந்துவிட்டால் பரவலாகும், இரவு வந்துவிட்டால் இன்னும் பரவலாகி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. அடுத்தபடியாக தூர்வாறுதல், அதாவது ஆறு குளங்களில் தூர்வாறுதல் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இருக்குது. இது மேட்டூருக்கு நீர்வரத்தை கூட்டும். கர்நாடகாவின் மைசூரு மற்றும் அணைகள், அந்த அணை பகுதிக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழைப்பிடிப்பு, ஒகேனக்கல் போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பிடிப்பு இருக்கும். இதனால் மேட்டூருக்கு நீர்வரத்து கூடும். அதே போல் ஆறுகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு கிடைக்கப்பெறும் என்பதனால் தூர்வாறுதலுக்கு மழைப்பொழிவு கொஞ்சம் இடையூறு கொடுக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் முற்பகல் மற்றும் இன்றைக்கு குறைவான பரப்பிலும் ஒவ்வொரு நாளும் முற்பகல் ஒரு இடைவெளி கிடைக்கும் என்பதை அந்த இடைவெளியை பயன்படுத்தி விரைந்து நீங்கள் பணியை முடித்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.